எடப்பாடி தொகுதி என்றால் அந்த அதிமுகவுடைய கோட்டை என்பதை நிரூபித்து காட்டுகின்றீர்கள். இந்த எடப்பாடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவரும் இன்றைக்கு எம்எல்ஏவாக பார்க்கின்றேன், கட்சியுடைய பொதுச் செயலாளராக பார்க்கின்றேன். நான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். எல்லா இடத்திலும் எழுதியிருப்பது எடப்பாடி என்றுதான் எழுதியிருக்கின்றார்கள். ஒரு சில இடத்தில் தான் என் பெயரை எழுதியிருக்கின்றார்கள். 100க்கு 90% இடத்தில் எடப்பாடி எடப்பாடி என்றுதான் எழுதப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் அந்த பதவிக்கு சொந்தக்காரர் இங்கே வந்திருக்கின்ற ஒரு அத்தனை பேரும் சொந்தக்காரர். எடப்பாடி என்று சொன்னாலே எடப்பாடியில் வசிக்கின்ற அத்தனை பேருக்கும் அந்த பெயர் பொருந்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய வெற்றி உங்கள் அனைவரையும் சாரும். ஆகவே 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் அனைவரும் போட்டியிட்டோம். அதிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களே அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்ற தொகுதி எடப்பாடி சட்டமன்ற தொகுதி. சுமார் 94,000 வாக்குகளை அளித்து வெற்றி பெறச் செய்தீர்கள். இது எதற்காக சொல்லிட்டு சொன்னால், இந்த முறை 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெற வேண்டும். அந்த அளவுக்கு இந்த தொகுதியில் மக்கள் வைத்த கோரிக்கை பெரும்பாலும் முழுவதும் நிறைவேற்றி பெற்று தந்திருக்கின்றோம். அவள் குடிதண்ணீர் கேட்டார்கள். நகரத்திற்கும் ஒன்றியத்திற்கும் பேரூராட்சிக்கும் தடையில்லாமல் காவிரி தண்ணீரை கொடுத்தோம். நகரத்திலிருந்து கிராம வரை பேரூராட்சி வரை நல்ல சாலை வசதி வேண்டும் என்று கேட்டார்கள். அருமையான சாலை வசதிகளை கொடுத்திருக்கின்றோம். மருத்துவ வசதி வேண்டும் என்று கேட்டார்கள். அதையும் நாம் முழுமையாக நகரத்திலிருந்து ஒன்றிய பகுதி வரை செயல்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, கால்நடை மருத்துவமனை வேண்டும் என்று கேட்டார்கள். அதையும் நாம் கொடுத்திருக்கின்றோம். இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள், ரேஷன் கடை எந்தெந்த பகுதி வேண்டும் என்று கேட்டார்களோ அதையெல்லாம் கொடுக்கப்பட்டு அதற்கு கட்டடத்தையும் கட்டி கொடுத்திருக்கிறோம். பள்ளி கட்டிடம், உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, இப்படி என்னென்ன கோரிக்கை மக்கள் வைத்தீர்களோ அத்தனையும் நிறைவேற்றி கொடுத்த ஒரே பகுதி நம்முடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதி.
தமிழ்நாட்டுக்கே ஒரு முன்மாதிரி தொகுதியாக எடப்பாடி சட்டமன்ற தொகுதி விளங்கிக் கொண்டிருக்கின்றது. இன்னும் நிறைய செய்யலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது எங்கே பார்த்தாலும் அதிமுக அலைதான் இன்றைக்கு வீசிக்கொண்டிருக்கின்றது, கூட்டணி அலைதான் வீசிக்கொண்டிருக்கின்றது. தமிழகத்திலே 39 நாடாளுமன்றம், பாண்டிச்சேரி 1, 40 நாடாளுமன்றம், விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் அனைத்திலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். 40க்கு 40 நாம் வெற்றி பெறுவோம். இந்த ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது 1 லட்சம் இல்ல, அதற்கு மேற்பட்ட வாக்குகளை நாங்கள் பெற்று தருவோம் என்று முகமலர்ச்சியோடு எழுச்சியோடு இங்கே அமர்ந்து இந்த கூட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இதிலே எல்லோரும் எனக்கு அடையாளம் தெரியும். நான் உங்களோடு பயணித்தவன். 1989 உங்களோடு குடும்பத்தில் ஒருவனாக இருந்து இன்று வரை உங்களுக்கு நான் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். அதே போல எப்பொழுது தேர்தல் வந்தாலும் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது சட்டமன்ற உறுப்பினர்களாக அறிவித்தார்கள், வேட்பாளர் அறிவித்தார்கள், நாடாளுமன்ற வேட்பாளர் அறிவித்தார்கள். அப்பொழுதெல்லாம் என்னுடைய வெற்றிக்கு அரும்பாடுபட்ட அத்தனை நிர்வாகிகளும் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் ஈடாகாது. இந்த நிலைக்கு உயர்ந்ததற்கு நீங்கள் தான் காரணம், உங்களுடைய உழைப்பு தான் காரணம். நீங்கள் என் மீது வைத்த பாசத்தின் அடிப்படையிலே எனக்கு இவ்வளவு பொறுப்பை வழங்கி இருக்கின்றீர்கள். இந்த பொறுப்பின் மூலமாக தமிழ்நாட்டிலே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் கூட்டணி சார்பாகவும் 39 வேட்பாளரை நாம் நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். பாண்டிச்சேரியிலே கழகத்தின் சார்பாக வேட்பாளர் நிறுத்திருக்கின்றோம். விளவங்கோட்டிலே நம்ம இடைத்தேர்தலே அதிமுக சார்பாக வேட்பாளர் நிறுத்திருக்கின்றோம். அத்தனை பேரும் வெற்றி பெற வேண்டும் என்றால் கடினமான கடினமான உழைப்பு தேவை.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.